Hello friends, Zomato delivery partner கஸ்டமர்களிடம் எதிர்பார்ப்பது என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தேன் நம்மளுடைய கம்யூனிட்டி டேப்பில். அதில் எல்லாரும் ஆன்சர் பண்ணியிருந்தது பார்த்தீங்கன்னா மரியாதை அப்படிங்கிற ஒன்றை தான் எதிர்பார்க்குறாங்க அனைத்து டெலிவரி பார்ட்னரும். ஸோ ஆமாங்க, ஸோ அப்படி என்ன மாதிரி மரியாதை அப்படிங்கிறத வந்து இப்போ நம்ம பார்த்துடலாம். ஸோ ஓகேவா, இப்போ நாங்கள் ஒரு ஆர்டர் பிக்கப் பண்ண ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறோம். ஸோ ரெஸ்டாரண்ட் சைட்லேயும் எங்களுக்கு மரியாதை கிடைக்குமா பார்த்தீங்கன்னா அது எல்லா ரெஸ்டாரண்ட்லேயும் கிடைக்காது. ஓகேவா, ஒரு சில ரெஸ்டாரண்ட்டில் ஒரு சிலவங்க நல்லபடியாக அதை கொடுக்குறாங்க. ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா அது நடத்துகிற விதமே வேறு மாதிரி இருக்கும். ஓகேவா, ஸோ நாங்கள் அதை பொருட்படுத்தாமல் போகிறது தான், என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் கடந்து தானே போகணும் இல்லையா அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டுருக்கோம். ஸோ அவங்க சைட்லேயும் எங்களுக்கு மரியாதை தேவை தான், ஆனால் அது கொடுக்குறது ரொம்ப கம்மி. சரி, அதை விடுங்க. அதை தாண்டி அவங்க ஆர்டரை நாங்கள், நீங்கள் போடுற ஆர்டரை நாங்கள் ஒரு இடத்துல இருந்து பிக்கப் பண்ணிவிட்டு அந்த ஹோட்டலுக்கு போயிட்டு, நீங்கள் போடுற ஹோட்டலுக்கு போயிட்டு பிக்கப் பண்ணிவிட்டு ட்ராப் லொக்கேஷன் உங்கள்கிட்ட வரும்போதுல, ஸோ உங்கள்கிட்ட நாங்கள் எதிர்பார்க்குறது என்ன? ஓகே, ஒரு டெலிவரி பார்ட்னரை நாங்கள் எதிர்பார்க்குறது என்ன? ஸோ நீங்கள் உங்களுக்கு நாங்கள் உங்கள் லொக்கேஷன் வந்து கால் பண்ணுவோம். ஸோ நீங்கள் சப்போஸ் நீங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கீங்க, தேர்ட் ஃப்ளோரில் இருக்கீங்க, அந்த மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் இதை விட மாடி இருக்குது. ஸோ ஓகேவா, அப்பார்ட்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும், 15 மாடி அந்த மாதிரிலாம் இருக்கும். ஓகேவா, ஸோ அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு 15ஆம் மாடி வந்து கொடுங்க அப்படிலாம் இருக்கும். ஸோ அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்டார்டிங்கில் கீழே செக்யூரிட்டிக்கும் எங்களுக்கும் கூட ஒரு சில இடத்துல சண்டை நடக்கும். எங்களுக்கு சண்டைனா போட கிடையாதுங்க, நாங்கள் ஏன் சண்டை போட போகிறோம், நீங்கள் ஆர்டர் போட்டிருக்கீங்க, நாங்கள் மேலே வந்து கொடுக்க போகிறோம். அதுவும் குறிப்பாக நைட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 11 மணிக்கு அப்புறம் வந்து ஒரு சில ஃப்ளாட்டில் வந்து அதான் ஃப்ளாட்டோ அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா மேலே அலௌட் கிடையாது. ஸோ கீழே வந்து தான் நீங்கள் ஆர்டர் வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ ஓகேவா, ஆனால் அதை ஒரு சில கஸ்டமருக்கு தெரியறதில்ல. ஸோ அந்த ரூல்ஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க போல் இருக்குது, ஆனால் தெரியறதில்ல. கீழே நம்ம செக்யூரிட்டிகிட்ட போனால் அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்கள் கால் பண்ண தம்பி கீழே வந்து வாங்கிட்டு போவாங்க அப்படின்றாங்க. ஸோ கஸ்டமர்கிட்ட கேட்டால் இல்லை நீங்கள் மேலே வந்து கொடுங்க அப்படின்றாங்க. ஸோ அதில் பிரச்சனை ஆகும். மறுபடியும் நம்ம கால் பண்ணி செக்யூரிட்டிகிட்ட கொடுத்து அவங்க பேசி மறுபடியும் கீழே வந்து இவங்க வாங்கிட்டு போகணும். ஓகேவா, ஸோ இது ஒரு இது. இந்த வந்து இது வந்து இது விட்டுருங்க. ஸோ இது வந்து மரியாதை அப்படிங்கிறத விட நம்ம இது வந்து அவங்களுக்கு தெரியாமல் பண்ணுறது. ஓகேவா, தெரியாமல் பண்ணுறதுனால இது ரெண்டு பிரச்சனை நடக்கும். மரியாதை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் நாங்கள் டெலிவரி கையில் கொடுக்க போகிறோம், கஸ்டமர் லொக்கேஷனில் போயிட்டு அவங்களுடைய டோர் நம்பரை இது பண்ணி காலிங் பெல் அடித்து நம்ம கையில் கொடுக்க போகிறோம் ஒரு ஆர்டரை. ஓகேவா, கொடுக்கும் போச்சில் ஸோ அவங்க வந்து ஜஸ்ட் ஒரு ஸ்மைல். ஓகேவா, இந்த ஸ்மைல் அந்த ஸ்மைலோ ஸோ ஆனால் அதை கூட பண்ணுறதில்ல. ஒரு சிலவங்க thank you நம்ம சொன்னால் கூட ரிப்ளை கூட thank you சொல்கிறதில்ல. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டோரை ஃபுட்டை வாங்கிட்டு டோரை டக்குன்னு சாத்துறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம லீவ் அட் டோர் போட்டிருப்பாங்க ஆர்டர். ஸோ அதாவது நம்ம எங்கேருந்தோ போயிட்டு அந்தாக்க வச்சு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிட்டு வரணும். ஓகேவா, ஸோ அந்த மாதிரி வைக்கிற மாதிரி இருக்கும். லீவ் அட் டோர் வைக்கிறதுக்கு அந்த லீவ் அட் டோர் ஆர்டர்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். ஓகேவா, கஸ்டமர் கையில் பொருளை கொடுக்காம அதில் வச்சு நாங்கள் ஃபோட்டோ எடுத்து கொடுக்கல வந்து ஒரு கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா அதையும் கூட பெருசாக எடுத்துக்கிறதில்ல, பழகிட்டோம். இன்னொரு ட்விஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டருக்கு நாங்கள் போகிறோம் வச்சுங்களேன், ட்ராப் லொக்கேஷன் நைட் டைம் பார்த்தீங்கன்னா இப்போ பேசியிருந்தேன்ல அப்பார்ட்மெண்ட்டில் வந்து மேலே போய் கொடுக்க முடியாதுன்ட்டு, அந்த கஸ்டமர் என்ன தெரியுமா ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, கால் பண்ணக்கூடாது, லீவ் அட் டோர் வைக்கணும், டோர் பெல் அடிக்கக்கூடாது, அந்த மாதிரி வச்சுப்பாங்க. அப்போ இந்த 3 ஆப்ஷன் கொடுத்து வச்சுருப்பாங்க. ஆனால் இதில் எப்படி பண்ணாமல் எப்படி அவங்கள கான்டாக்ட் பண்ணுறது? கான்டாக்ட் பண்ணி தான் ஆகணும், கால் பண்ணி தான் ஆகணும், ஓகேவா? அப்படி இந்த மாதிரி இருக்கும், ஓகேவா? ஸோ மரியாதை பொறுத்த வரைக்கும் டெலிவரி பார்ட்னர் எதிர்பார்க்குறது உங்களுடைய நாங்கள் ஒரு ஆர்டர் கொண்டு வந்து கொடுக்கும் போச்சுல ஜஸ்ட் ஒரு ஸ்மைல், ஒரு thank you, ஒரு சிலவங்க வந்து டிப்ஸ் கொடுப்பாங்க, ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து உங்களுடைய இது ஒரு வார்த்தையால் வந்து ஒரு டெலிவரி பார்ட்னருக்கு வந்து ஜஸ்ட் ஒரு சின்ன ஆறுதல், அவ்வளோதான். ஸோ ஏன்னா வந்து பல கஷ்டத்தில் மன உளைச்சலில் தான் ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு ஆர்டர் டெலிவரி பண்ண முடிச்சல ஒரு சில டைம் ரெஸ்டாரண்ட் டிலே பண்ண முடிச்சல பார்த்தீங்கன்னா அடுத்த ஆர்டர் இன்னும் முடிக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு கஷ்டத்தில் போயிட்டு இருப்பாங்க, ஓகேவா? திடீர்னு பஞ்சர் ஆகலாம், என்னென்னாலும் பிரச்சனை ஆகும், ஓகேவா? ஸோ அதெல்லாம் தாண்டி தான் வந்து கொடுப்பாங்க. அந்த ஒரு கஷ்டத்தை ஜஸ்ட் உங்கள் கையில் ஒரு ஆர்டரை கொடுக்கும் போச்சில் நீங்கள் பண்ணுற ஒரு தேங்க்யூனாலேயோ ஸ்மைல்னாலேயோ ஒரு சின்ன ஆறுதல் கிடைக்கும், சந்தோஷமாக கிடைக்கும். அடுத்தடுத்த ஆர்டர் டெலிவரி பண்ணுறதுக்கு இன்னமும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்குமே தவிர இந்த ஒரு சிலவங்க வந்து இந்த எதுவுமே பண்ண மாட்டாங்க, ரிஃப்ளெக்டே பண்ணாமல் டக்குன்னு கேட்டால் கொடுத்துட்டு வாங்கிட்டு விட்டுருவாங்க. கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்க முடியல, கேஷ் ஆன் டெலிவரி பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த சேஞ்சஸ் இருக்கும்ல, ஒன்று சேஞ்சஸ்க்கான அமௌண்ட் சரியாக வச்சிருக்க மாட்டாங்க, இன்ஃபார்மும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒரு 500 ருபீஸ்க்கு ஆர்டர் போடுறீங்க கேஷ் ஆன் டெலிவரி ஆர்டர்னா டெலிவரி பார்ட்னர்கிட்ட நீங்கள் எதிர்பார்க்க முடியாது, அவங்க கையில் சேஞ்ச் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எதிர்பார்க்க முடியாது. நீங்கள் அப்படி ஆர்டர் போடும்போது ஆர்டரை டெலிவரி பார்ட்னர் ரெஸ்டாரண்ட்ஸ்க்கு போக முன்னக்கூட்டியே பார்த்தீங்கன்னா உங்களால் இன்ஃபார்ம் பண்ண முடியும், கால் பண்ணியோ இல்லை மெசேஜ் மூலமாக இன்ஃபார்ம் பண்ண முடியும். சேஞ்ச் பண்ணிக்கோங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக டெலிவரி பார்ட்னர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த சேஞ்சுக்காக நம்ம அந்த கடையிலேயே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜிபே இருக்கும். ஸோ ஸ்கேன் பண்ணி பே பண்ணிவிட்டு பேலன்ஸ் காசு அவங்ககிட்ட வாங்கிக்கலாம், ஓகேவா? சேஞ்சாக வாங்கிட்டு வந்து உங்களுக்கு சேஞ்ச் கொடுக்க ஈஸியாக இருக்கும். ஆனால் கஸ்டம் உங்கள் லொக்கேஷன் வந்ததுக்கப்புறம் தான் 500 ருபீஸ் இருக்குது ப்ரோ, இவ்வளோ தான் வந்து நீங்கள் சேஞ்ச் உங்கள்கிட்ட சேஞ்ச் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க நிறைய பேர் வந்து. அந்த டைம் வந்து இல்லாமல் போச்சுன்னா ரொம்ப சிரமம், இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது, ஓகேவா? ஸோ அதனால் வந்து இதையும் கொஞ்சம் மனசில் எடுத்துக்கோங்க, எல்லாருக்கிட்டையும் கரெக்டான அமௌண்ட் சேஞ்ச் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லவும் முடியாதுல்ல. ஸோ அதனால் வந்து டெலிவரி பார்ட்னரை பொறுத்த வரைக்கும் வந்து உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறது முழுக்க முழுக்க நான் திரும்ப திரும்ப சொல்கிறது பார்த்தீங்கன்னா, ஏன்னா எதுக்கு மறுபடியும் மறுபடியும் பேசுகிறேன்னா, நான் நிறைய பேர் ஓட் பண்ணியிருக்காங்க டெலிவரி பார்ட்னர் கேட்குறது கஸ்டமர்கிட்ட மரியாதை மட்டும்தான் போட்டிருந்தாங்க. நான் மரியாதை அப்படிங்கிற மரியாதை டிப்ஸு, அப்புறம் மரியாதை அண்ட் டிப்ஸ் இந்த மூணையும் சேர்த்து கேள்வி கேட்டிருப்பேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஓட் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒன்லி எதிர்பார்க்குறது மரியாதை மட்டும்தான், ஓகேவா? Okay right. So நேற்றுக்கு எதுக்கு வீடியோ போடலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இப்படி நான் ஜாலியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன்னா, நேற்றுக்கு இந்த டைம் பார்த்தீங்கன்னா என்னால் பேச முடியல, அதனால தான் என்னால் பேசவும் முடியல. காரணம், அதுக்கு முந்தின நாள் நைட் மதியம் சாப்பிட்ட சாப்பாடு பார்த்தீங்கன்னா நம்முடைய தயிர் இருக்குல்ல, பழைய கஞ்சியில் தயிர் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு அடுத்த 1 hour இருக்குல்ல, ஸோ அடுத்த ஒரு 1 ஹவரில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா நம்ம லெமன் ஜூஸ் இருக்குல்ல, லெமனை புழிஞ்சு அதில் சர்க்கரை போட்டு குடிச்சோட எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டு ஜஸ்ட் அன்னைக்கு அதாவது நைட்டே வந்து நேற்றுக்கே பார்த்தீங்கன்னா என்னாச்சுன்னா ஜீரணமாகாமல் வாமிட்டு, ஓகேவா? வாமிட் வந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா காலையிலேயும் வாமிட்டு, நைட்டு ஃபுல்லாக தூக்கமே இல்லைங்க. ஸோ ஓகேவா, நேற்றுக்கு ஃபுல்லாக தூங்கவே இல்லை ஒழுங்காக. அதை தவறான ஒரு செயலை செஞ்சுட்டேன்னு நினைக்கிறேன். அதாவது இதை சாப்பிட்டுட்டு இதை உடனே குடிச்சிருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா இதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் இது ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் கழித்து குடிச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் நான் பண்ண தப்பு அந்த 1 ஹவருக்குள்ளே இதையும் அதையும் மாற்றி குடிச்சதுனால எப்படி சொல்கிறது, எனக்கு அது ஒத்துக்கலை. ஸோ நிறைய பேருக்கு ஒத்துக்குமான்னு தெரியாது. ஒரு சில உணவை வந்து மாற்றி சாப்பிடும் போச்சுல வந்து அது என்ன தான் உள்ளே போனாலும் தாங்க வெளியே வந்துடும். ஸோ அந்த மாதிரி நடந்துச்சு. ஸோ அதனால தான் என்னால் வந்து நேற்று ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஸோ ஒரு சின்ன காய்ச்சல் தலைவலியை வந்து தாங்க முடியல. பட் ஒரு சின்ன வேறு ஏதாச்சும் பிரச்சனை கூட தாங்கிக்க முடியுது. தலைவலி காய்ச்சல் அப்படின்னு ஆரம்பிச்சில் பார்த்தீங்கன்னா தனக்கு வந்தால் தான் காய்ச்சலும் தலைவலியும் தெரியும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு அதோட பவர் வந்து அவ்வளோ எஃபெக்டாக இருக்குங்க. உங்களுக்கெல்லாம் தாங்க முடியுமா அப்படிங்கிறத சொல்லிட்டு போங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு காய்ச்சல் வந்துட்டு போகிறதுனால தாங்க முடியவே தாங்க முடியாது அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ நம்ம ரூமில் நம்ம ஒத்தையில் இருக்கும் பட்சத்தில் நமக்கு தெரியும் இது தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்புறம் வந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு முழிச்சு 12 மணிக்கு தூக்கமே இல்லைங்க, முழிச்சே தான் கிடக்கேன். போயிட்டு நேராக போயிட்டு டீ வெளியில் ரோட்டில் டீ இருக்கும். அப்போ அவங்களோட டீயை குடிச்சிட்டு பண்ணை சாப்பிட்டு மறுபடியும் வந்து படுத்தா மறுபடியும் தூக்கம் இல்லை, அது தலை பாரமாக குத்திக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு வாமிட்டு. இதே நடந்துச்சு நேற்று சம்பவம். அப்புறம் இன்றைக்கி காலையில் ஒரு வாமிட் எடுத்து கிளியர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மதியத்துக்கு அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக ஆச்சு. இப்போ நைட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி நைட்டு நம்ம டியூட்டி போக போகிறோம். நேற்றுக்கு நைட்டு போகல. நேற்றுக்கு நைட்டு யார்கிட்டையும் எந்த ஒரு ஃபோனும் சரி எதுவும் சரி பேசவே இல்லை. ஓகேவா, ஃபுல்லாக ஒன் அண்ட் ரெஸ்ட்டு கொடுத்தாச்சு உடம்புக்கு. இன்றைக்கி ஓரளவுக்கு பரவாயில்ல. ஸோ நாளைக்கு இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி ஒர்க் பண்ணிட்டோம்னா உடம்பு ஓரளவுக்கு நார்மலாக எடுத்துரும், கெதியாக ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். ஸோ ஒரு அன்னைக்கு நம்ம சோர்வாக படுத்து நம்ம உடம்புல எதுவுமே இல்லாமல் ஃபுல் எனர்ஜி இறங்குனதுக்கப்புறம் மறுபடியும் அதுக்கு ஸ்ட்ரென்த்தான பவர் கொடுத்து மறுபடியும் நம்ம போகிறோம் பார்த்தீங்களா. ஸோ அதுதான் ஒரு வித்தியாசமானதாக இருக்கும். ஓகே, எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லைன்னா இப்போ ஒரே நாளில் நீங்கள் மாத்திரையோ இல்லை ஊசியோ போட்டுட்டு நீங்கள் ஆஸ்பத்திரி போயிட்டு நீங்கள் அடுத்த நாள் போவீங்களா, இல்லை வந்து இல்லை 2 நாள் கழிச்சோ 3 நாள் கழிச்சோ வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு நல்லா ஃப்ரீயாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு போவீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து அடுத்த நாளே இன்றைக்கே ஊசி போட்டு நாளைக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னு இருப்பாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. எனக்கு ஏதாச்சும் உடம்பு சரியில்லை வந்தால் 2 நாளாச்சும் கொஞ்சம் ட்ரை பண்ணுவேன், நார்மலாக அதுவே சரியாகணும் அப்படின்னு ட்ரை பண்ணுவேன். சப்போஸ் அது முடியல அப்படிங்கிற பட்சத்தில் வந்து ஹாஸ்பிட்டல் போய் தான் ஆகணும். ஏன்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தான் அதுக்கப்புறம் சரியாகும். ஏன்னா ஒரு நாள் அப்படிங்கிறது டைம் ஈஸி. ஸோ அந்த ஒரு நாளில் வந்து உடம்பு வந்து ஆட்டோமேட்டிக்காக ரெக்கவர் ஆகும். இல்லையா அடுத்த நாளும் அது அதே பிரச்சனை இருக்குன்னா அதுக்கான மருந்து செலுத்தினா தான், அங்கே வேலை செஞ்சால் தான் அடுத்து வேலை செய்யும். ஓகேவா? ஓகே நண்பா. ஸோ வேறு ஒன்றும் கிடையாது, ஹெல்த்தாக இருங்க. இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி zomato வேறு தினமும் வந்து மதியம் வந்து ட்ரிங்க்ஸ் வேறு கொடுக்காங்களாம், ஃப்ரீ ட்ரிங்க்ஸு. ஸோ குடித்தவங்க சொல்லுங்கள் அப்படி என்ன ட்ரிங்க்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத. ஸோ நாங்கள் மதியம் ஓட்டுறத இல்லைல்ல, ஸோ அதனால் தெரியல என்ன எனர்ஜி ட்ரிங்க்ஸ் குடிக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். எனர்ஜி ட்ரிங்க்ஸ் வந்து அந்த ஒர்த்தான எனர்ஜி ட்ரிங்க்ஸ் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஓகேவா நண்பா? ஓகே நண்பா. ஸோ இந்த வெயிலை பொறுத்த வரைக்கும் நல்லா வந்து ஹெல்த்தாக நல்ல ஒரு உணவு சாப்பிடுங்க.
வேறு எதுவும் நோய் வராமல் பார்த்துக்கோங்க, ஓகேவா? ஸோ உடம்புல வந்து நமக்கு வந்து ஒவ்வொரு நாள் ஒர்க் பண்ணுறதுக்கு ஸோ என்ன மாதிரி சாப்பாடு சாப்பிடணுமோ அதை மட்டும் சாப்பிடுங்க. வேறு ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்டுட்டு வேறு எதுவும் பிரச்சனை வராமல் பார்த்துக்கோங்க நண்பா. ஓகே ரைட், பாய். மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றொரு வீடியோவில். உங்களுடைய கமெண்ட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.